கர்த்தருக்கு பிரியமானவர்களே, சகோதரர் சாம் ஜெபதுரை அவர்கள் பகிர்ந்து கொண்ட ஒரு காரியத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அவர் 16 ஆண்டுகள் வருமான வரி இலாகாவில் பணியாற்றினார். வருமான வரி கட்டுவதற்காகவும் கணக்குகளை சமர்ப்பிப்பதற்காகவும் பெரிய பெரிய செல்வந்தர்கள் அவருடைய அலுவலகத்திற்கு வருவது உண்டு. அவர்களுக்கு கார், பங்களா, செல்வங்கள் எல்லாம் இருக்கும். ஆனால் வாழ்க்கையிலோ சந்தோஷம் இல்லாமல் தடுமாறுவார்கள். அவரோடு பேசி பழகுகிற செல்வந்தர்கள் அவரை பார்த்து கேட்கிற கேள்வி என்ன தெரியுமா? எப்பொழுது பார்த்தாலும் நீங்கள் சந்தோஷமாய் இருக்கிறீர்களே, இது எப்படி என்று கேட்பார்களாம். அவர்கள் கேட்கிற அந்த கேள்வியே அவர் சுவிசேஷத்தை அறிவிப்பதற்கு ஏதுவாய் இருக்குமா? கிறிஸ்து உள்ளத்தில் இருக்கும் போது இருதயத்தின் நிறைவினால் முகம் மலர்ச்சியாய் இருக்கத்தான் செய்யும், உதடுகள் ஆனந்த சந்தோஷத்தோடு பாடத்தான் செய்யும் என்று சொல்லுவாராம். அது மாத்திரமல்ல, அவரோடு கூட பணியாற்றுகிற சகோதரர்கள் பலர் குறுக்கு வழியிலே பணம் சம்பாதித்து மிக விரைவாக வீடு கட்டி விடுவதை பார்த்திருக்கிறார். அட்டை பூச்சி ரத்தத்தை உறிஞ்சுவதை போல பணக்காரர்களின் பணத்தை எல்லாம் உறிஞ்சு விடுவார்களாம். அப்படி குறுக்கு வழியிலே எவ்வளவுதான் பணம் சம்பாதித்தாலும் அவர்களுடைய வாழ்க்கையிலே மகிழ்ச்சியை அவர் பார்த்ததில்லையாம். அவரோடு அலுவலகத்திலே பணியாற்றுகிறவர்கள் அவரை பிழைக்க தெரியாதவன் என்று அழைத்தாலும் கூட அவருடைய மகிழ்ச்சியின் ரகசியத்தை அவர்கள் அறிந்து கொள்ளவில்லை. ஆகவே அவரை அடிக்கடி பார்த்து, எப்படி நீங்கள் இவ்வளவு சந்தோஷமாய் இருக்கிறீர்கள் என்று கேட்பது உண்டா? ஆம் தேவ ஜனமே, ஆபகூக் தீர்க்கதரிசியின் உள்ளத்திலும் அந்த சந்தோஷம் பொங்கிக் கொண்டே இருந்தது. ஆகவேதான் அவர் சொல்லுகிறார், ஆபகூக் 3ஆம் அதிகாரம் 17ஆம் 18ஆம் வசனம், அத்திமரம் துளிர் விடாமல் போனாலும், திராட்சை செடிகளில் பழம் உண்டாகாமற் போனாலும், ஒலிவ மரத்தின் பலனற்று போனாலும், வயல்கள் தானியத்தை விளைவியாமற் போனாலும், கிடையில் ஆட்டு மந்தைகள் முதலற்று போனாலும், தொழுவத்திலே மாடு இல்லாமற் போனாலும், நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன், என் ரட்சிப்பின் தேவனுக்குள் களி கூறுவேன். ஆம் தேவ ஜனமே, எது இருந்தாலும் இல்லை என்றாலும் உங்களுக்குள்ளாய் அதிக சந்தோஷம் இருக்க வேண்டுமா? ஒன்றே ஒன்றை பிடித்துக் கொள்ளுங்கள். எப்பொழுதும் ஆண்டவரை பிடித்துக் கொள்ளுங்கள். அவரோடு இணைந்திருங்கள். நிச்சயம் நம்மை சுற்றி எது இருக்கிறதோ இல்லையோ நாம் கவலைப்பட மாட்டோம். மாறாக எனக்காக எல்லாவற்றையும் பார்த்து கொள்ள ஒருவர் இருக்கிறார் என்று மகிழ்ச்சியாயிருப்போம். அதிக சந்தோஷம் வேண்டும் என்றால் அதிகமாய் ஆண்டவரிடத்தில் நெருங்கி வாருங்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.